எங்க அம்மா மகாபாரதம் பார்ப்பாங்க. கிருஷ்ணன் ஏன் சூதாடவில்லை தெரியுமா சுல்தானான்னு என்கிட்ட கேட்டாங்க. ஏன் சூதாடலை? எனிபடி? ஆ, தப்புன்னு தெரிஞ்சதனாலயா? ஆ, தப்புன்னு தெரியும்ல, அப்ப தர்மனை விட விளையாட விட்டாரு. அது கிடையாது. கிருஷ்ணனுக்கு தெரியும், சூது ஆடுனா கடவுள் ஜெயிக்க மாட்டார், சகுனித்தான் ஜெயிப்பான் என்று கிருஷ்ணனுக்கு தெரியும். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், சூதாடாதீங்க. ஒருபோதும் அதில் கடவுள் ஜெயிப்பதே இல்லை. அதனால் தான் கடவுள் சூதாடுவதில்லை. சகுனி தான் ஜெயிப்பான். என்னதான் இருந்தாலும் சகுனி தான் ஜெயிப்பான். இந்த சொல் இருக்குல்ல, இந்த சொல் என்னை வந்து சேருகிறது. நான் சில நேரங்கள் அலர்ட் ஆகிறேன். நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். பணிவு இருக்குல்ல, படிச்சாதான் தெரியுதுங்க. பணிவோட இருப்பது ராஜ தகுதி. திமிரா இருக்கிறது ராஜகுணம் அல்ல. அது லீடர்ஷிப்பினுடைய ஒரு குவாலிட்டி, அவ்வளவுதான். அதுவே சர்வ குவாலிட்டி கிடையாது. எங்கே பணிய வேண்டுமோ அங்கே பணிந்து கொள்ள வேண்டும், எங்கே பணிய வேண்டாமோ அங்க பணியாமல் இருக்க வேண்டும் என்கின்ற புத்தி இருக்கல்ல, இது இரண்டையும் புரிந்து கொள்வதற்காக படிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கொரோனா எவ்வளவு சின்ன வைரஸ், எவ்வளோ எவ்வளோ சின்ன வைரஸ் அது, ரொம்ப குட்டியில நுண்ணுயிரி தானே. எவ்வளோ பயந்தோம், எங்க இருந்தோம், எப்படி இருந்தோம்? அப்போ எதுக்கு பயப்படணுமோ, எதற்கு பயம் கொள்ளக்கூடாதோ அதற்கு பயம் கொள்ளக்கூடாது. ஆனால் எதற்கு புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொண்டு அங்கே பணிவாக இருந்து கொள் என்று படித்தால் தெரிகிறது.